யமபயம் நீங்க திருச்செந்தூர் திருப்புகழ். அறிவழிய மயல் பெருக உறையும் அறவிழி சுழல அனலவிய மலமொழுக அகலாதே. அனையும் அனை அருகிலுற வெறுவியழ உறவும் அழ அழலி நிகர் மரலியனை அழையாதே. செரியும் இருவினை கரண மருவு புலன் ஒழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் பொதியவரை முனிவனக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே. நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிருதி நிதிபதி கரிய வனமாலி. நிலவு மறை அவனிவர்கள் அலைய அரசுரிமை புரி நிருதனுரமர அயிலை விடுவோனே. மரிபரசு கரமிலகு பரமன் உமை இரு விழியும் மகிழ மடிமிசை வளரும் இளையோனே. மதலை தவழுததியிடை வரு தரள மணி புலின மறைய உயர் கரையில் உரை பெருமாளே.